குரங்கு மனித ராஜா அந்த போர்ட்டல் மூலமா ஒரு புதிய உலகத்துக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. அங்க அவர் களைப்பா இருக்குன்னு ஒரு மரத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்தாரு. அந்த மரம் பறக்க ஆரம்பிச்சுது. அது பறக்கறது ஆச்சரியமா பார்த்தாரு நம்ம குரங்கு ராஜா. அப்பதான் அவருக்கு ஒண்ணு புரிஞ்சுது, இது வேற கிரகம்னு. அவர் அந்த மரத்தை கீழே இறங்க சொல்லி கட்டளை இட்டாரு. அந்த மரம் சிரிச்சுக்கிட்டே தர இறங்குச்சு. அப்போ குரங்கு மனித ராஜாக்கு ஏதோ ஒரு ரெட்டு, மஞ்சள், கிரீன், பிங்க் கலர் மின்னல் தெரிஞ்சுது. அது ஒரு ஒளி போல இருந்துச்சு. அத குரங்கு ராஜா தொட்டார். அப்போ அந்த கலர் ஒளி ஒரு உருவமா மாறிடுச்சு. பசங்களை பார்த்த சந்தோஷத்துல குதிச்சது நம்ம மந்திரப்பூ. திரும்பவும் மந்திரப்பூ இறகு முன்னாடி வழிகாட்ட பசங்க பின்னாடியே போனாங்க. அதுக்கு பின்னாடியே மந்திர ஒளியும் ஃபாலோ செஞ்சுட்டே போச்சு. ரொம்ப தூரம் நடந்து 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 கடைசியில ஒரு வழியா பெரிய மரத்துக்கிட்ட வந்தாங்க.
ஐயோடா சாமி, இதுக்கு மேலே என்னால் முடியாது.
ஆமாண்டா விக்கி, எனக்கும் தான். டே லக்கி, நீ எப்படி?
நீங்கள்லாம் சொல்லிட்டீங்க, நான் சொல்லலை. இந்தாப்பா மந்திரப்பூ இறகு, இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
மந்திர பூ இறகு நேரா போய் அந்த பெரிய மரத்து மேல போயிடுச்சு. அங்க பார்த்தா ஒரு தேன்கூடு. அது ரொம்ப பெருசு. பாக்குறதுக்கே ஒரு பெரிய தேனீகளின் அரண்மனை போல இருந்துச்சு.
ஏய் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தேன்கூடு?
ஏ ஆமாண்டா, இது நம்மளை விட ரொம்ப பெருசா இருக்கு.
வேணாண்டா, நம்ம உள்ளே போக வேணாம். இப்போவே நாம் வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம். இன்னும் வீட்டுக்கு போகவே வழி தெரியல.
டேய் விக்கி, டோன்ட் வரிடா. பூ மனுஷங்க சொன்னது மறந்துட்டியா? இந்த தேனி ராணியை பற்றி தெரிஞ்சாதான் நாம் வீட்டுக்கு போகிறதுக்கு வழி சொல்லுவாங்க.
ச்சே, இந்த நேரம் பார்த்து மொபைலை வீட்டிலே வச்சிட்டோமே. நல்ல நல்ல ரீல்ஸ் எல்லாம் போட்டு இருக்கலாம்.
ஏய் ஜூலி, மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி வெளியே பேசிட்ட.
அது சரி, அவ்வளோ ஹைட்டுக்கு எப்படி நாம் போகிறது?
இங்கே தான் நமக்கு எப்படியாவது ஹெல்ப் கிடைக்குதே. வெயிட் பண்ணால் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும்.
ஏய் ஆமாம் ஜூலி, நான் கூட யோசித்தேன், யாரோ நமக்கு ஹெல்ப் செய்கிறாங்க, ஆனால் அது யாருன்னு தான் தெரியல.
அடே சும்மா இருடா, நானே ஏதோ சொன்னா இவன் வேற ஒரு பீதியை கிளப்புறான்.
பசங்க பேசி கிண்டல் பண்ணிட்டு இருக்கும் போதே அவங்க கிட்ட ஏதோ ஒரு பெருசா வந்துச்சு. அது என்னன்னா ஒரு பெரிய தேனி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஷேரும் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.